என்னுடைய போராட்டம் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இந்த தொடர் போராட்டம் சொல்லுகின்ற செய்தி என்னவென்றால், இங்கே அமைக்கப்பட்டிருக்கின்ற சட்டவிரோதமான விகாரையை அகற்றுகின்ற வரை மக்களினுடைய குரல்களும் போராட்டமும் ஓயப்போவது கிடையாது. இந்த போராட்டத்தை குழப்புவதற்கு இதுவரை காலமும் போலீசாரையும் இராணுவத்தையும் ஏவிவிட்ட இந்த அரசு போராட்டக்காரர்களுக்கு எதிராக நீதிமன்றத்திலே பொய்யான வழக்குகளை தாக்கல் செய்து அச்சுறுத்தி பார்த்தார்கள். ஆனால் இந்த அச்சுறுத்தல்களுக்கு மக்களும் நாங்களும் அடிபணியவில்லை என்ற காரணத்தினால், போராட்டம் தொடர்ந்தும் நடைபெற்று வருகின்ற காரணத்தினால், இந்த போராட்டத்தை குழப்புவதற்கு இப்பொழுது சிங்கள பௌத்த பேரினவாத அரசு JVPயினுடைய துணையோடு புதிய கைங்கரியங்களை கையாளுகிறது. அந்த வகையில் நேற்றைய தினம் காலை இந்த இடத்திற்கு முஸ்லீம் சகோதரர் ஒருவரும் சிங்கள சகோதரர் ஒருவரும் திட்டமிட்டு அனுப்பப்பட்டு இங்கே உண்ணாவிரதம் ஒன்றை மேற்கொள்ளப் போவதாகவும் இந்த போராட்டத்துக்கு எதிராக செயற்பட போவதாகவும் அறிவித்தல்கள் வெளியாகி அவர்களும் இங்கே பிரசன்னமாயிருந்தார்கள். ஆனால் அதன் பிற்பாடு சில சூழ்நிலைகளால் அவர்கள் இங்கிருந்து வெளியேறி இருக்கிறார்கள். இந்த இடத்திலே நாங்கள் அந்த சகோதரர்களுக்கு சொல்ல விரும்புகிற செய்தி என்னவென்றால், உங்களை சிலர் இந்த போராட்டத்தை குழப்புவதற்காக ஏவி விட்டிருக்கிறார்கள். நீங்களும் சில பல நலன்களுக்காக வந்திருக்கலாம். ஆனால் எங்களுடைய சகோதர சிங்கள மக்களும் முஸ்லீம் மக்களும் ஒரு விடயத்தை விளங்கிக் கொள்ள வேண்டும். நாங்கள் இங்கே போராடி கொண்டிருப்பது எவருக்கு எதிராகவும் அல்ல, விகாரைகளுக்கு எதிராக அல்ல, பௌத்தத்துக்கு எதிராக அல்ல, எந்த ஒரு மதத்திற்கும் எதிராக அல்ல. நாங்கள் பௌத்த மதத்தை மதிக்கின்றோம், புத்த பகவானுடைய போதனைகளை நாங்கள் மதிக்கின்றோம். உண்மையை சொல்ல போனால் புத்த பகவானுடைய போதனை அகிம்சையை ஏற்றுத்தான், அந்த அகிம்சை வழியில தான் எங்களுடைய தியாக தீபம் திலீபரண்ணா அவர்கள் உண்ணா நோன்பிருந்து உயிர் துறந்தவர். ஆனா எந்த ஒரு சிங்கள சகோதரரும் அகிம்சை வழியில உண்ணா நோன்பிருந்து உயிர் துறந்ததாக வரலாறு இல்லை. புத்த பகவான் போதித்த அகிம்சையை நடைமுறையில செயற்படுத்தியவர்கள் எங்களுடைய தமிழர்கள், போராளிகள். அந்த அகிம்சை வழியில தான் நாங்கள் இந்த தையிட்டி சட்டவிரோத கட்டுமானத்துக்கு எதிராக போராடி கொண்டிருக்கிறோம். இது உண்மையிலே ஒரு விகாரையே இல்லை. தமிழ் மக்களினுடைய காணிகளை சட்டவிரோதமாக ஆக்கிரமித்து, பறித்து, அச்சுறுத்தி, வெருட்டி, கையகப்படுத்தி தான் இங்கே ஒரு கட்டிடத்தை கட்டி வைத்திருக்கிறார்கள். ஆகவே எங்களுடைய பூர்வீக காணிகளில் சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டிருக்கின்ற இந்த கட்டடத்தை அகற்றுமாறு கேட்டுதான் நாங்கள் போராடுறோம். யாழ்ப்பாணத்துல விகாரை அமைஞ்சிருக்குது, நயினாதீவில விகாரை அமைஞ்சிருக்கு, கிளிநொச்சியில விகாரை அமைஞ்சிருக்கு. நாங்கள் அந்த விகாரைகளை அகற்ற சொல்லி கேட்கல. தமிழீழ விடுதலை புலிகளினுடைய போராட்டம் நடைபெற்ற காலப்பகுதியில கிளிநொச்சியில கூட ஒரு விகாரை இருந்தது. அந்த நேரத்தில் தேசிய தலைவர் மேதகு வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்கள் போராளிகளுக்கு விடுத்த ஒரு இறுக்கமான உத்தரவு என்னவென்றால், அந்த விகாரைக்கு எந்த விதமான பாதிப்புகளும் ஏற்படக்கூடாது. அந்த தேசிய தலைவருடைய வழியில் வந்தவர்கள் நாங்கள். நாங்கள் விகாரைகளை எதிர்க்கவில்லை, விகாரைகளை மதிக்கிறோம்.
பௌத்தத்தினுடைய போதனைகளை ஏற்கிறோம். நாங்கள் எதிர்ப்பது இந்த சட்டவிரோத கட்டிடத்தை மாத்திரம்தான். இந்த சட்டவிரோத கட்டிடத்துக்குள்ள ஒரு புத்த பிக்கு இருக்கிறார், அவருக்கு பின்னால ராணுவம் இருக்கு, போலீஸ் இருக்கு, புலனாய்வு பிரிவினர் இருக்கிறார்கள். நீங்கள் இப்ப கூட பார்க்கலாம், எங்களுக்கு எதிரில் எத்தனை புலனாய்வு பிரிவினர் வந்து இந்த போராட்டத்தை கண்காணித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று. ஆகவே எங்களுக்கு எதிராக ஒரு அடக்குமுறை ஏவிவிடப்பட்டிருக்கிறது. அந்த அடக்குமுறைக்கு எதிராகத்தான் நாங்கள் போராடுறோம். எங்களுடைய போராட்டத்திற்கு சிங்கள முஸ்லீம் மக்களும் ஆதரவு தர வேண்டும் என்று கேட்கிறோம். இந்த JVP இனவாத அரசுக்கு நாங்கள் சொல்லுகின்ற செய்தி என்னவென்றால், ராமலிங்கம் சந்திரசேகரன் போன்ற அமைச்சர்களை வைத்து நீங்கள் வாயால வடை சுடுறதை விட்டுட்டு, அவர் யாழ்ப்பாணத்துல இருந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வடை சுடுறார். இந்த மாதத்துக்குள்ள விகார பிரச்சனை தீர்க்கப்படும், அடுத்த மாதத்துக்குள்ள தீர்க்கப்படும் என்று தன்னுடைய அமைச்சு பதவியை தக்க வைப்பதற்காக அவர் கதைச்சு கொண்டிருக்கிறார். அவரோடு சூடு சுரணை இல்லாத 3 எம்பிமார் யாழ்ப்பாணத்துல இருக்கிறோம், வடக்கு கிழக்குல 8 தமிழ் எம்பிமார் இருக்கிறோம். இந்த தமிழ் எம்பிமாருக்கு நாங்கள் சொல்றது, ஒரு சட்டவிரோதமான விகாரை அகற்றுவதற்கு கூட ஒரு வக்கில்லாமல் ஒரு அரசாங்கத்தில் இருந்து கொண்டு வெறும் பதவிகளுக்காக இனத்தை காட்டி கொடுக்காதீர்கள். ஆகவே மக்களுடைய போராட்டம் இன்னமும் வீச்சு பெறும். அது ஒரு கட்டத்தில் எமது மக்களுக்கான நீதியை பெற்றுக் கொடுக்கும். அறம் தோக்காது. இலக்கு ஒன்றே, இனத்தின் விடுதலை. நன்றி.
சுவிட்சர்லாந்தில் வீடு வாங்க போறீங்க, இல்லை ஆல்ரெடி உங்களுக்கு அங்கே வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகளில் முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்தில் வீட்டோட வட்டி விகிதத்தில் வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்கள் ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்போவே அதை ரெனியூவல் பண்ணி மாற்றி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்தில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா மறக்காம ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்தில் நீங்கள் வீடு வாங்கணும் இல்லை வீடு விற்கணும், அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தால் மறக்காம எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு 079 514 6428. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.